கிருஷ்ணகிரியில தன்னோட சொந்த தம்பியவே அண்ணன் உருட்டுக்கட்டையால அடிச்சு கொலை செஞ்சிருக்க சம்பவம் அரங்கேறி இருக்கு. இந்த கொலைக்கான பின்னணி என்ன அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் பட்டவாரப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் ஸ்ரீராம், முனீந்திரா இவங்க ரெண்டு பேருமே தங்களோட மனைவிகளை பிரிஞ்சு தனித்தனியே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அடிக்கடி சொத்து தகராறு ஏற்பட்டு வாக்குவாதமும் சண்டையும் நடந்துட்டு வந்திருக்கு. சம்பவத்தன்னைக்கும் அதே போல மது போதையில இரண்டு பேருக்கும் நடுவுல வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதுல ஆத்திரமடைஞ்ச அண்ணன் ஸ்ரீராம் பக்கத்துல இருந்த உருட்டுக்கட்டையை எடுத்து தன்னோட தம்பின்னு கூட பார்க்காம முனீந்திராவை சரமாரியா தாக்கி கொலை பண்ணியிருக்காரு. இது தொடர்பான தகவல் அறிஞ்சு சம்பவ இடத்திற்கு வந்த பாகலூர் காவல்துறையினர் முனீந்திராவோட உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து கொலை செஞ்ச அண்ணன் ஸ்ரீராம கைது பண்ணி அவர்கிட்ட விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. தன்னோட சொந்த தம்பியையே அண்ணன் கொலை செய்திருக்க இந்த சம்பவம் அந்த பகுதி மக்கள் மத்தியில பரபரப்பு ஏற்படுத்தி இருக்கு.